Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சு, மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். பிரான்ஸ் தேர்தலின் பின்னர் சுவிஸ் பங்குச் சந்தையில் மாற்றம். பிரான்ஸ் தேர்தலின் எதிரொலியாக சுவிஸ் பங்குச் சந்தையில் சாதக மாற்றம் பதிவாகியுள்ளது. சுவிட்சர்லாந்து பங்குச் சந்தையில் இன்றைய தினம் ஆரம்ப கொடுக்கல் வாங்கல்களில் சாதகமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் பொது தேர்தல் இடம்பெற்று முடிந்துள்ள நிலையில் இவ்வாறு பங்குச் சந்தையில் சாதக மாற்றம் பதிவாகியுள்ளது. தீவிர வலதுசாரி கட்சி பிரான்ஸ் தேர்தலில் முன்னணி வகித்த போதிலும் பிரான்சின் அடிப்படை கொள்கைகளில் பாரிய மாற்றங்கள் ஏற்படாது என சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரான்ஸ் தேர்தல் நீண்ட காலத்திற்கு நிதி சந்தைகளில் தாக்கத்தை செலுத்தாது என விபி வங்கி தெரிவித்துள்ளது. நிதி கொள்கைகள் மிகவும் முதன்மையானது எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. பிரான்சில் தேர்தல் காரணமாக சந்தை நடவடிக்கைகள் ஓரளவு முடங்கியிருந்த நிலையில் தற்போது தேர்தல் இடம்பெற்று முடிந்த காரணத்தினால் சந்தை கொடுக்கல் வாங்கல்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விவாகரத்து பெற்றுக்கொள்ளும் முதியவர்கள். சுவிட்சர்லாந்தில் முதியவர்கள் விவாகரத்து பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஓய்வூதிய கொடுப்பனவு தொகைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இவ்வாறு முதியவர்கள் விவாகரத்து பெற்றுக் கொள்கின்றனர். போலியாக விவாகரத்து பெற்றுக்கொண்டு இவ்வாறு கூடுதல் தொகை பணம் பெற்றுக் கொள்வதாகவும் கூறப்படுகிறது. விவாகரத்து பெற்றுக்கொள்வதன் மூலம் 1000 சுவிஸ் பிராங்குகள் கூடுதல் தொகை ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. திருமணமான முதியவர்கள் விவாகரத்தான முதியவர்களை விடவும் குறைந்த அளவு தொகை ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போலியான முறையில் விவாகரத்து பெற்றுக்கொண்டு கூடுதல் ஓய்வூதிய தொகை பெற்றுக் கொள்வதோடு அவர்கள் ஒரே கூரையின் கீழ் தொடர்ந்தும் வாழ்ந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அண்மைய ஆண்டுகளில் இவ்வாறு போலி விவாகரத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளன. திருமணமான ஓய்வூதிய பெறுநர்களை விடவும் விவாகரத்தான அல்லது தனித்து வாழும் ஓய்வூதிய பெறுநர்கள் 1225 சுவிஸ் பிராங்குகளை கூடுதலாக பெற்றுக் கொள்வதாகவும் கூறப்படுகிறது.
புயலுக்கு முன்னதாக ஜெனீவா வெளிப்புற நிகழ்வுகளை தடை செய்தது. புயலுக்கு முன்னதாக ஜெனீவா வெளிப்புற நிகழ்வுகளை தடை செய்தது. கடந்த சனிக்கிழமை பிற்பகல் ஏற்பட்ட இடியுடன் கூடிய மழையின் காரணமாக கண்டோன் ஜெனீவா அனைத்து வெளிப்புற நிகழ்வுகளையும் தடை செய்தது. இதில் யூரோ சாம்பியன்ஷிப்பிற்கான ரசிகர் மண்டலமும் அடங்கும். எனவே சுவிட்சர்லாந்து இத்தாலிக்கிடையிலான கால்பந்து போட்டிகளை ஆயிரக்கணக்கானோர் வீட்டிலிருந்தே பார்க்க வேண்டியிருந்தது. மேலும் பள்ளி மற்றும் கிராம நிகழ்வுகள் பாதிக்கப்பட்டன. அத்துடன் வெளிப்புறத்தில் இடம்பெற்ற களியாட்ட நிகழ்வுகளும் இடைநடுவில் நிறுத்த வேண்டி ஏற்பட்டது. இது மாத்திரமன்றி விமான நிலையத்தில் சுமார் 30 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதோடு மேலும் சில விமானங்கள் திருப்பிவிடப்பட்டன. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஜெனீவா மீதான புயல் பயப்படுவதை விட குறைவான சேதத்தையே ஏற்படுத்தியிருந்தது. சுவிட்சர்லாந்தில் இன்று முதல் புதிய பாலியல் சட்ட சீர்திருத்தம் அமுலில். இன்று முதல் சுவிட்சர்லாந்தில் சில புதிய விதிகள் அமுலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக கற்பழிப்பு என்பதன் சட்ட வரையறையில் மாற்றம் செய்யப்படுவது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். சுவிட்சர்லாந்தில் நோ மீன்ஸ் நோ எனப்படுகின்ற கற்பழிப்பு சட்டம் ஏற்கனவே அமுலில் இருந்து வருகிறது. எனினும் தற்போது மேற்கொள்ளப்படவிருக்கின்றமை அந்த நீண்டகால சட்டத்தின் சீர்திருத்தமாகும். தற்போது இருக்கும் சட்டத்தில் கற்பழிப்பு என்றால் என்ன என்பதற்கு மிகவும் குறுகிய வரையறையை கொண்டுள்ளது. உதாரணமாக தற்போதைய சட்டத்தில் ஊடுருவல் இடம்பெற வேண்டும் மற்றும் பாதிக்கப்பட்டவர் பாலியல் வன்முறையாக தகுதி பெறுவதற்கு எதிர்ப்பை காட்ட வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் புதிய விதியின் கீழ் பங்கேற்பாளர்கள் வார்த்தைகளில் உடன்பட வேண்டும் அல்லது தாங்கள் பாலியல் செயலில் ஈடுபட விரும்புவதை தெளிவாக நிரூபிக்க வேண்டும் என குறிப்பிடுகிறது. இந்த நிபந்தனை நிறைவேற்றப்படாவிட்டால் அந்த செயல் அந்த நபரின் விருப்பத்திற்கு மாறாக நடப்பதாக கருதப்படும். இதனால் அது கிரிமினல் குற்றமாகும் என புதிய சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் தொடரும் சீரற்ற காலநிலை, சிம்ப்ளோன் பாஸ் மூடல். சுவிட்சர்லாந்தில் சீரற்ற காலநிலை தொடர்ந்து வருவதால் பல்வேறு அசௌகரியங்கள் ஏற்பட்டுள்ளன. பலர் இடம்பெயர்ந்தும் பல நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டும் உள்ளன. மேலும் பாரிய அளவிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. தொடர் மழை காரணமாக சிம்ப்ளான் கணவாய் மூடப்பட்டுள்ளது. பாதைகளுக்கான பெடரல் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளபடி தெற்கு சுவிட்சர்லாந்தை இத்தாலியோடு இணைக்கும் மலைப்பாதையை சுற்றியுள்ள பகுதி மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளதாகவும் அறிவித்துள்ளது. மேலும் வார இறுதியில் இப்பகுதியில் பெய்த கனமழையால் அடித்து வரப்பட்ட குப்பைகள் சாலையின் மேற்பரப்பில் பரவி கிடப்பதால் இந்த அறிவிப்பு வெளியானது. உட்கட்டமைப்புக்கு ஏற்பட்ட சேதத்தின் அளவை மதிப்பிடுவது தற்போது சாத்தியமற்றது என்று பாதைகளுக்கான பெடரல் அலுவலகம் குறிப்பிடுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்கென வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து விலகி இருக்க வேண்டும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது.
சுவிஸில் வெள்ளத்தினால் மூழ்கிய நெடுஞ்சாலை, தொடரும் அபாய நிலைமை. வார இறுதியில் சுவிட்சர்லாந்து முழுவதும் புயல்கள் மேலும் நிலச்சரிவு போன்ற இயற்கை அனர்த்தம் காரணமாக வெள்ள அபாயம் ஏற்பட்டது. ரோன் நதி அதன் கரைகளை உடைத்து சாலையை மூடியதால் சிரே மற்றும் சியோனுக்கு இடையிலான ஏனைய நெடுஞ்சாலை மூடப்பட்டுள்ளது. மேலும் அருகில் உள்ள பல சாலைகளும் மூடப்பட்டன. ரோன் நதியில் ஓட்டம் ஆபத்தான கட்டத்தை அடைந்ததால் அதன் அருகில் உள்ள தொழில்துறை பகுதியை அதிகாரிகள் காலி செய்ய வேண்டி ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவினால் வலைஸ் பகுதியில் உள்ள சாஸ்க்ருன் கிராமம் சிதைந்துள்ளது. மேலும் ஒருவர் பலியாகியுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகின. மேலும் ஆல்ப்ஸுக்கு தெற்கே இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளதாகவும் அறியப்படுகிறது. வெள்ளத்தினால் டெசினோவில் உள்ள மஹியா பள்ளத்தாக்கு மற்றும் சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ரயில் போக்குவரத்தும் தடைப்பட்டது. நிலைமைகளை சீர்படுத்த ஹெலிகாப்டர்கள் மூலம் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சூரிச் காவல்துறையினர் உடல் கேமராவுடன் புதிய நடவடிக்கை. இன்று முதல் சூரிச் நகர காவல்துறையானது உடலில் கேமராக்களை பொருத்திக் கொள்ளும் புதிய வழிமுறையை பின்பற்றுவதாக அறிவித்துள்ளது. உடல் கேமராக்கள் மக்களை சோதிப்பதற்கான லேசான வழிமுறையாக பயன்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக உரையாடல் வெற்றி பெறவில்லை என்றால் அல்லது உரையாடல் அதிகமானால் கேமராவை இயக்க முடியும் என குறிப்பிட்டுள்ளது. உடல் கேமராக்களை பயன்படுத்தி கண்காணிக்கப்படுபவர்கள் குற்றவியல் நடவடிக்கைகளில் பதிவுகள் கிடைப்பதால் குறிப்பிட்ட சாதனங்கள் ஒரு சான்று எனவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். சூரிச் நகர் காவல்துறை 2017 பல மாதங்கள் உடல் கேமராக்களை பயன்படுத்தியது. ஜூலை 2021 உள்ளூர் கவுன்சில் கேமராக்களின் திட்டவட்டமான அறிமுகத்திற்கு ஒப்புதல் அளித்தது. அதற்கான ஆயத்த பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளன. மொத்தம் 34 கேமராக்கள் வாங்கப்பட்டுள்ளன. திங்கள் ஜூலை 1ஆம் தேதி முதல் இவை நகர பிராந்திய காவலர், பிராந்திய காவலர் மற்றும் சிறப்பு ஆணையரக காவலர்களால் ரோந்து பணியில் மேற்கொள்ளப்படும். உடல் கேமராக்களின் பயன்பாடு அறிவியல் பூர்வமாக ஆதரிக்கப்படுகிறது. செயற்பாடானது 2026 இறுதி வரை தற்காலிகமாக வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதி தொடர்ந்து செயற்படுமா என்பது குறித்து அரசியல் மற்றும் செயற்பாட்டு மட்டத்தில் புதிய முடிவு எடுக்கப்படும் எனவும் நம்பப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.